இன்னைக்கு நம்ம சேனல்ல வலிமையை பத்தி ஒரு குட்டி கதையை பார்க்கலாமா? ஒரு அமைதியான காட்டுல நிறைய மரங்கள் இருந்தது. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு வலிமையான ஆலமரமும் அது பக்கத்திலேயே ஒரு மென்மையான மூங்கில் மரமும் இருந்துச்சு. ஆலமரத்துக்கு அது வலிமையா இருக்கும் அப்படிங்கிற தலைகர்வம் எப்பயுமே இருந்துச்சு. இதனால பொழுதனைக்கும் பக்கத்துல இருந்த மூங்கில் மரத்தை பார்த்து, நீ ரொம்ப பலவீனமா இருக்க, ஒரு சின்ன காத்த கூட தாங்க மாட்ட போல இருக்கே அப்படின்னு கேலி பேசிக்கிட்டே இருக்கும். அந்த ஆலமரம் எவ்வளவு கேலி பேசினாலும் இந்த மூங்கில் மரம் எதுக்குமே பதில் சொல்லாம அது பாட்டுக்கு காத்தோட காத்தா அமைதியா ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் ஒரு நாள் ஒரு பெரிய புயல் அந்த காட்டை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. காத்தோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே இருந்தது. அப்ப கூட அந்த ஆலமரம் அந்த மூங்கில் மரத்தை பார்த்து கேலி பேச ஆரம்பிச்சது. இந்த புயலை நீ தாங்கிடுவியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்துச்சு. காத்தோட வேகம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே ஆலமரமும் அதோட முழு வலிமையை கொடுத்து அந்த காத்தை எதிர்க்க ஆரம்பிச்சது. அதே சமயத்துல அந்த மூங்கில் மரமும் நல்லா வளைஞ்சு கொடுத்துட்டே இருந்தது. இதே மாதிரி புயல் வலுக்க ஆரம்பிச்சதும் ஒரு கட்டத்துல ஆலமரம் அதோட வலிமையை இழந்து கீழே விழுந்துருச்சு. அதே சமயத்துல மூங்கில் மரமும் சாஞ்சு வளைஞ்சு அந்த புயலை அப்படியே ஏத்துக்குச்சு. புயல் காட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் மூங்கில் மரம் திருப்பி நேரா நிக்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல ஒரு சீடரும் அவரோட பண்டிதரும் அந்த வழியா போய்கிட்டு இருந்தாங்க. சீடர் பண்டிதரை பார்த்து, மூங்கில் மரம் எப்படி பழிச்சது, ஆனா ஆலமரம் முறிஞ்சிடுச்சே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பண்டிதர் சிரிச்சுக்கிட்டே, ஆலமரம் எதிர்த்தது, மூங்கில் மரம் ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொன்னாரு. வலிமைங்கிறது எதிர்க்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு நிலைத்திருக்கும் திறன் கூட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த மரங்களை கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி புயல்கள்லாம் வரும். தோல்விகள், துன்பங்கள், சவால்கள். நாம வலிமையா எதிர்த்து போராடுறது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல நம்ம நிலைச்சு இருக்கணுன்றதுக்காக மூங்கில் மரம் மாதிரி வளைஞ்சு கொடுத்து மீண்டும் நம்ம எழுந்து நிக்கலாம். எந்த புயலும் நம்மளை வீழ்த்தவே முடியாது. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நிலைத்திருக்கும் மனதின் வலிமை தான் உண்மையான வெற்றி. இந்த மாதிரி குட்டி கதையை கேட்கணும்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.